அனைவருக்கும் மந்திர வணக்கம் அன்பானவர்களே. இது Uru Manthrigam YouTube channel. கெட்ட கண் பார்வை, இந்த வார்த்தையை நீங்கள் அடிக்கடி கேள்விப்பட்டிருப்பீங்க. கண் திருஷ்டின்னு சொல்லுவாங்க. கண் திருஷ்டியில் இந்த கெட்ட கண் பார்வையும் அடக்கம். அதுக்குள்ளேயே தான், அந்த தோஷத்துக்குள்ளே தான் இந்த பாதிப்பு வரும். இந்த கெட்ட கண் பார்வை பற்றி இன்றைக்கி விரிவாக உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். விரிவாக பார்த்துட்டு இந்த கெட்ட கண் பார்வையிலிருந்து தப்பிக்க, இந்த கெட்ட கண் பார்வையால் ஏற்படும் பாதிப்பை குறைக்க ஒரு எளிமையான பரிகாரத்தையும் இந்த ஆடியோவில் சொல்ல போகிறேன். ஆடியோவை முழுமையாக கேளுங்க, அப்போ தான் உங்களுக்கு நன்றாக அது புரியும். அன்பானவர்களே, மாந்திரிக கலை ரொம்ப புனிதமான ஒரு கலை. இந்த புனிதமான மாந்திரிக கலையை பயன்படுத்தி வாழ்க்கையில் பல அற்புதங்களை நம்ம சாதிக்கலாம். ஒரு சிலர் இந்த கலையை பயன்படுத்தி சில தீய வேலைகளும் செய்கிறாங்க. இந்த புனிதமான மாந்திரிக கலையை தற்பொழுது நீங்கள் வீட்டிலிருந்தே கற்றுக்கொள்ளலாம். கற்றுக்கொண்டு உங்கள் சொந்த முன்னேற்றத்திற்கு இதை பயன்படுத்தலாம். தொழிலாக, சேவையாக இதை செய்யலாம். 21 நாளில் வாட்ஸ்அப் மூலமாக மிக எளிமையாக்கி, மாந்திரிக கலையவை மிக எளிமையாக்கி தெளிவான தமிழில் வாட்ஸ்அப் மூலமாக பயிற்சி கொடுத்துட்ருக்கோம். விருப்பப்படுறவங்க வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். கெட்ட கண் பார்வை, இந்த கெட்ட கண் பார்வை யாரால் ஏற்படும் அப்படிங்கிறத நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்கணும். உங்கள் கூடவே இருப்பாங்க இல்லையா, அவங்களால தான் இந்த கெட்ட கண் பார்வை உங்களுக்கு வரும் அதிகமாக. உங்கள் கூடவே இருப்பாங்க, நண்பர்களாக இருப்பாங்க, அல்லது உறவுகளாக இருப்பாங்க, அல்லது தொழில் ரீதியாக ஏதாவது பழக்கமாக இருப்பாங்க. கூட இருக்கிறவங்களால தான் இந்த கெட்ட கண் பார்வை அதிகமாக ஏற்படும். அடுத்தது உடன் பிறந்தவர்கள், உடன் பிறந்தவர்கள் அவங்களால கூட இந்த கெட்ட கண் பார்வை ஏற்படலாம். அடுத்ததாக தொழில் எதிரிகளாலும் இந்த கெட்ட கண் பார்வை ஏற்படலாம். அக்கம் பக்கம் இருப்பவர்களாலும் கெட்ட கண் பார்வை ஏற்படலாம். எதற்காக இந்த கெட்ட கண் பார்வை வருது அப்படின்னு சொன்னால், உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் அடையக்கூடிய முன்னேற்றங்கள், உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒற்றுமை, உங்கள் முகத்தில் இருக்கும் சிரிப்பு, உங்களது அடுத்தடுத்த நிலையில் நீங்கள் செயல்படும் தன்மை, உங்களது திறமை, உங்களது அறிவு, இப்படி பல விஷயங்களை பார்த்து, உங்களது அழகு உள்பட பல விஷயங்களை பார்த்து கெட்ட கண் பார்வை பாதிப்பு உங்களுக்கு ஏற்படும். சரி, அது பாட்டுக்கு வந்துட்டு போது எனக்கு என்ன அப்படின்னு நம்ம இதை விட முடியாது. இந்த கெட்ட கண் பார்வையால் என்ன பாதிப்பு ஏற்படும்? சுப காரியங்கள் தடை. எந்த ஒரு காரியமாயிருந்தாலும் அந்த காரியத்தில் சுணக்கம். இந்த சுபகாரிய தடை அப்படிங்கிறது நல்ல விஷயங்கள் அவ்வளோ சீக்கிரம் நடக்காது, அதுக்கு போராட வேண்டியதாக இருக்கும். காரிய தடைங்கிறது நீங்கள் என்ன நினைச்சி ஒரு காரியத்தை செய்தாலும் அந்த காரியம் தடைபடும் ஏதாவது ஒரு ரூபத்தில். அடிக்கடி மருத்துவ செலவுகள் ஏற்படும். அடிக்கடி குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு விபத்துக்கள் ஏற்படும். இப்படிலாம் இருந்துச்சுன்னா உங்கள் குடும்பத்துக்கு கெட்ட கண் பார்வை இருக்குது அப்படின்னு நீங்கள் நன்றாக தெரிந்து கொள்ள வேண்டும். இப்போ இதிலிருந்து தப்பிக்கிறதுக்கு என்ன செய்யறது? ஒரு எளிமையான விஷயம் சொல்கிறேன். மாதம் ஒரு முறை இதை செஞ்சீங்கன்னா நிச்சயமாக இந்த கெட்ட கண் பார்வை இல்லாமல் போகும். மாதம் ஒரே ஒரு நாள் நான் சொல்கிற முறைப்படி திருஷ்டி கழிங்க. என்ன நாளில் செய்யலாம்? அமாவாசை செய்யுங்க, அல்லது பௌர்ணமி செய்யுங்க, அல்லது வெள்ளிக்கிழமை செய்யுங்க, அல்லது செவ்வாய்க்கிழமை செய்யலாம், ஞாயிற்றுக்கிழமை கூட செய்யலாம். ஆனால் மாதத்தில் ஒரு முறை இந்த மாதிரி திருஷ்டி கழித்தா போதும். ஒரு எலுமிச்சம்பழம் எடுத்துக்கோங்க. இரவு நேரத்தில் எல்லாரும் உணவு சாப்பிட்டு முடித்த பிறகு ஒரே ஒரு முழு எலுமிச்சம்பழத்தை எடுத்துக்கோங்க. அறுக்கக்கூடாது. முழு எலுமிச்சம்பழத்தை எடுத்து உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் அத்தனை பேரையும் கிழக்கு பார்த்து நிற்க வைத்து அவர்களை வலமிருந்து இடமாக 9 முறை சுற்றி திருஷ்டி கழியுங்க. அடுத்தது உங்களை நீங்களே அந்த முழு எலுமிச்சம்பழத்தை வச்சு திருஷ்டி கழிச்சுக்கோங்க. கழிச்சிட்டு வீட்டிலேருந்து வெளியே வந்து உங்கள் வீட்டின் நிலைக்கதவை சாத்தி, அதாவது மெயின் டோர், தலைவாசல்னு சொல்கிறாங்களே, அந்த நிலைக்கதவை சாத்தி அந்த நிலைக்கதவுக்கு மேலிருந்து கீழே வரைக்கும் அந்த எலுமிச்சம்பழத்தை உரசி கொண்டு வாங்க. 3 முறை மேலிருந்து கீழே வரைக்கும் அந்த எலுமிச்சம்பழத்தை அந்த நிலைக்கதவுல உரசிட்டே வரணும். 3 முறை உரசிட்டு வீட்டுக்கு திருஷ்டி 9 முறை சுற்றிட்டு அந்த எலுமிச்சம்பழத்தை வீட்டிலேருந்து கொஞ்சம் தள்ளி தூர போட்டுருங்க. தூர போட்டுட்டு திரும்பி பார்க்காம வந்துருங்க. முழு எலுமிச்சம்பழமாக இருக்கும். இந்த முறை ரொம்ப சக்தி வாய்ந்த வித்தியாசமான ஒரு முறை. எனவே நான் சொல்லும் இந்த முறைப்படி அந்த எலுமிச்சம்பழத்தை நீங்கள் சுற்றி வீட்டிலேருந்து அப்புறப்படுத்திட்டு கை கால் அலம்பிட்டு வீட்டுக்குள்ளே வந்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த கெட்ட கண் பார்வையிலிருந்து உங்கள் குடும்பத்தாரை நீங்கள் காப்பாற்றி கொள்ளலாம். அருமையான ஒரு விஷயம், செய்து பயன்பெறுங்கள். உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய தீராத துன்பங்கள், தீராத பிரச்சனைகள், நாள்பட்ட தொந்தரவுகள், தீய செய்வினை, ஏவல் பில்லி சூனியம், கெட்ட பூத பிரேத பிசாசுகள் மூலமாக பிரச்சனை, துராத்மாவால பிரச்சனை, இப்படி எந்த பிரச்சனை உங்கள் குடும்பத்தில் இருந்தாலும் சரி கவலைப்பட வேண்டாம். வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். அதர்வண வேத பரிகாரங்கள் வாக்கு முறையில் பார்த்து செய்து தரப்படும். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கிறேன். மா காளியே நமக.